ஸோ பேச்சு நிமித்தம் கருத்துக்களை எளிதாக விளக்குவதற்காக சில தொடர்களை பயன்படுத்துவோம். அவை உவமை தொடர்கள் எனப்படும். ஓகேவா? உவமை தொடர்கள் என்பது வந்து ஒரு பொருளை வேறு ஒரு பொருளுடன் ஒப்பிட்டு விளக்கும் தொடர்கள் தொடர்கள். இவை ஒரு பொருளின் பண்பு, பயன், தொழில் ஆகியவற்றை விளக்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன உவமை தொடர்கள். எக்ஸாம்பிளுக்காக பார்த்தா மடை திறந்த வெள்ளம் போல. மடை திறந்த வெள்ளம் போலனா தகுதியின்றி மிகுதியாக, தகுதியின்றி மிகுதியாக அப்படின்னு வரும். மடை திறந்த வெள்ளம் போல தகுதியின்றி மிகுதியாக. இப்போ திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர் அப்படின்னு சொல்லுவோம். மடை திறந்த வெள்ளம் போல தகுதியான வருமா. உலக நிலைகள்னா வெளிப்படைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை. பாரதியின் பாடல்கள் உலக நிலைகளைப் போல அனைவருக்கும் விளங்கும். ஸோ பசுந்தாமரையும் போலனா எளிதில் மனது, அதாவது என் இளமை காலத்து செயல்கள் பசுந்தாமரை பசுமரத்தாணி போல நெஞ்சு ஆழமாக பதிந்துள்ளன, அந்த மாதிரி வரும். ஸோ அது மாதிரி குன்றின் மேல் குன்றின் மேல் இட்டு விளக்கு போல் அப்படின்னு வரும். ஸோ அறிஞர்கள் அறிஞர் அண்ணாவின் முதல் புகழ் வந்து குன்றின் மேலிட்ட விளக்கும் போல வந்து பாறை எங்கு ஒளி வீசும், அந்த மாதிரி ஒளி வீசுகின்றது, அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஸோ புக்கில் உள்ள ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அச்சாணி இல்லாத தேர் போல அப்படின்னா என்ன? அச்சாணி இல்லாத தேர் போலனா சரியாக வழிகாட்டி எதுவுமே இல்லாத, சரியாக வழிகாட்டி இல்லாமை நிலைக்குலைதல், அதான் அச்சாணி இல்லாத தேர் போல. அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழ்தல், அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழ்தல். அத்தி பூத்தாற் போல அரிய நிகழ்வு. அனலில் விழுந்த புழு போல துன்பம். அப்புறம் வந்து ஆடிக்காற்றில் உதிரும் சருகு போல நிலைத்தன்மை இல்லாதது. நிலைத்தன்மை, அதாவது ஆடிக்காற்றில் உதிரும் சருகும் போலனா நிலைத்தன்மை இல்லாதது அப்படின்னு வரும். அடுத்தது வந்து ஆந்தை விழிக்கிறது போல, ஆந்தை ஆந்தை விழிக்கின்ற விழுகிற ஆந்தை விழிக்கிறது போலனா இதுக்கு வந்து என்னன்னா உறக்கமின்மை. அது நமக்கு படித்தாலே தெரிஞ்சிடும், உறக்கமின்மைன்னு தெரிஞ்சிடும். இஞ்சி தின்று.
இருதலை கொல் இருதலை கொல்லி எறும்பு போல, அது வந்து தவிப்பு வரும். எழவு காத்த கிளி போல ஏமாற்றம். எழவு காத்த கிளி போல ஏமாற்றம். உடலும் உயிரும் போல ஒற்றுமை. உடலும் உயிரும் போல ஒற்றுமையை குறிக்கும். உரிய காலத்தில் பெய்த மழை போல நன்மை. உரிய காலத்தில் பெய்த மழை போல அது நன்மை வரும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. எட்டி அதாவது எட்டி எட்டி பழுத்தார் போல. எட்டி பழுத்தார் போலனா பயனற்றது, வீணானது. எட்டி பழுத்தார் போல. எலியும் பூனையும் போல பகை.